நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியாவுக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா, இலக்கியா ஜெயிலுக்கு போவாங்களா மாட்டாங்களா, அஞ்சலியோட குற்றங்கள் எல்லாமே தீர்ப்புக்கு வருமா வராதா, அஞ்சலி எப்படா பிரெக்னென்ட் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்வி நம்ம மைண்டுக்குள்ள ஓடின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல எந்த விஷயம் ஓட்டினாலும் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உண்டுடா, அந்த தீர்வை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் யோசிக்கணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைமை எஸ்எஸ்கேவும் அந்த டாக்டரும் தனியா மீட் பண்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க அந்த டாக்டருக்கும் எஸ்எஸ்கேவுக்கும் கரெக்டா குடுக்கல் வாங்கல் இருக்கு. அது மூலியமா தான் எப்படியோ ஒண்ணு நம்ம இலக்கியா இதுல பண்ற சூழ்ச்சியில அஞ்சலி மாட்டிப்பா. அஞ்சலி வயித்துல ஒருவேளை குழந்தை இல்லாம இருக்கலாம், அதனால நாமளே குழந்தை இருக்கிற மாதிரி ஆல்ரெடி அதுல ஒரு பென்டிரைவை நான் சொறி வச்சிருங்க, இந்தாங்க ரெட்டை குழந்தைக்கான பென்டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கொடுத்து வைக்கிறான். இது என்கிட்டே இருக்கு, நீங்க எதுக்கு இதை கொடுக்கணும், நான் பாத்துக்கிறேன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அங்க ஸ்கேன் பண்ற போது அதை ஆன் பண்ணி விட்டுறாங்க. அவங்க வயித்துல குழந்தை மூவ்மெண்ட் எல்லாமே தெரியுது. அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம் நம்ம இலக்கியா. அதை நீங்களும் அது போலதாங்க இப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவ சிரிச்சுக்கிட்டே எஸ்எஸ்கேவுக்கு போன் பண்ணி, சார் நீங்க சொன்ன மாதிரியே எல்லாம் பண்ணிட்டேன், என்னோட அக்கௌண்ட்டுக்கு இருபது லட்சம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீங்க எதுக்கு மேடம் கவலைப்படுறீங்க, இந்நேரம் அக்கௌண்ட்டுக்கு வந்துருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி, சூப்பர் சார் சூப்பர் சார், இந்த மாதிரி நிறைய வேலை இருந்தா சொல்லுங்க சார், ஒரு நாள்ல இந்த மாதிரி எல்லாம் சம்பாதிக்க முடியாது, ரொம்ப நாள் ஆகும், அதான் ஒரே நாள்ல சம்பாதிக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்களா சம்பாதிக்கிறது அவ்வளவு சந்தோஷம், அடுத்தவங்க குடும்பம் அடிச்சு அந்த நல்ல வேலை பிடிச்சி ஜெயில போறதுக்கு எவ்வளவு ஆனந்தம் பாத்தீங்களா. காசு தாங்க எல்லாத்தாலையும் வேலை செய்யுது, காசுன்னு ஒண்ணு இருந்தா போதும் எல்லாத்தையும் நம்ம சாதிச்சுட்டு போயினே இருந்தெல்லாம் போல. இந்த டாக்டர் சொல்றதை பார்த்தா இந்த சூழ்நிலையை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஆனா இருந்தாலும் நம்ம கௌதம் இருந்து விடாமுயற்சியை விடவில்லைங்க. எப்படியாவது ஒண்ணு நம்ம இலக்கியாவை வெளியே கொண்டு வரணும், அதுக்கான முயற்சி எல்லாமே நம்ம பண்ணணும். எந்த ஒரு முயற்சியும் பண்ணாம இருந்தாலும் வாழ்க்கையில நம்ம வெளியே கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே அவருக்கு தெரியும். அதனால அவர் முடிஞ்ச வரைக்கும் அவரால் என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ஜானகியை வச்சு எடுத்தாங்களா எவிடன்ஸ், அதை எடுத்து போய் கொடுத்து அது மூலியமா எப்படியோ ஒண்ணு நம்ம இலக்கியா வெளியே கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கேஸை திசை திருப்புறாரு. உடனே அந்த வக்கீலும் ஒரு பக்கம் அஞ்சு வந்து இந்த கேஸை திசை திருப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருந்தாலும் இதுல உண்மை இருக்குல்ல, இந்த உண்மையை நம்ம பார்க்கணும், உண்மையை பார்க்காம கேஸை திசை திருப்புறாங்கன்னு சொல்லிட்டு நாமளே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜா மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால வாயடைச்சு போயிட்டு சைலண்டா ஒரே இடத்துல உட்காந்துடுறாங்க. என்னடா இது எல்லாமே நமக்கு ஆப்பாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னதான் குழப்பம் இருந்தாலும் என்னதான் குழப்பம் இல்லைனாலும் உண்மை என்னைக்குமே கசக்குதாங்க செய்யும். உண்மையை என்னைக்குமே மாற்றவும் முடியாது, உண்மையை என்னைக்கும் தீர்க்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. சரி அப்படியாலும் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவரு வந்து அந்த இளநீர் கடைக்காரனை உனக்கு டூ டேஸ் டைம், அந்த இளநீர் கடைக்காரங்க வந்து வாக்குமூலம் சொல்லணும், அப்படி இல்லைன்னா அஞ்சலியோட ஒரு இது கர்ப்பம் வந்து உண்மை, ஆனா அஞ்சலிக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணல நம்ம இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால பயந்து போனா நம்ம பைரவி எஸ் எஸ் கே இவனுக்கு பதிலாக அவங்களே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு சதி திட்டங்க. கரெக்டா நம்ம கௌதமும் அப்புறம் அந்த ஜட்ஜம்மாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் பிளான் பண்ணது. கரெக்டா நம்ம வந்தாதான் உண்மை எல்லாமே வெளியே வரும், ஆனா நாம தேடினா வெளியே வர முடியாது, அவனை ஆல்ரெடி ஒழிச்சு வச்சுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்காங்க. அது சொன்னதுமே உடனே பார்க்கணுமே இளைஞர் கடைக்காரன் அடுத்த நாளே எங்க இருந்து வந்தான்னு சொல்லிட்டு தெரியல, திடீர்னு வந்து நின்று இருக்காங்க. வந்து நின்று உண்மையை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்ககிட்ட அடி அடின்னு அடிச்சு உண்மையை வாங்குறாங்க. உடனே அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். இந்த மாதிரி எனக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தாங்க, நான் ரெண்டு லட்சத்தை கனவுல கூட பார்த்ததில்ல, அந்த ரெண்டு லட்சத்துக்கு ஆசைப்பட்டு தான் நான் இந்த மாதிரியெல்லாம் நடிச்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காலில் கையில விழுந்து அழுறாரு. அதை பார்க்கும்போது இப்பதாங்க புரிய வருது, ஓஹோ நானா இதுதான் விஷயமா, காசுன்னா எத்தனை அடினாலும் பயிலாமோ அப்படின்ற மாதிரி இதில் தான் தெரிய வருது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற ஆளுங்க இருக்கிற போது எப்படிங்க உண்மை எப்பவுமே வெல்லும்? உண்மை என்னைக்குமே வெல்லாத, உண்மை என்னைக்குமே செத்து தான் போகும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு.